அக்ஷய் குமாருக்கு கொரோனா. பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்துக்கிட்ட சூர்யா ஜோதிகா அச்சம். பாலிவுட் நடிகர்கள்ல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவரு அக்ஷய்குமார். இவருக்கு இப்போ கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இவரோட நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய படம் சர்ஃபரா. இந்த படத்துக்கான பிரிவியூவ்ல நடிகர் சூர்யா ஜோதிகா இவங்களும் கலந்துகிட்டாங்க. அக்ஷய்குமாருக்கு மூன்றாவது முறையா கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதால இது தொடர்பான தகவல்கள் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. போன 2021வது வருஷம் முதல் முறையா அக்ஷய்குமார் கொரோனா வைரஸால பாதிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா 2022வது வருஷம் கொரோனா பெருந்தொற்று வைரஸால அக்ஷய்குமார் மறுபடியும் பாதிக்கப்பட்டாரு. இதனால 2022வது வருஷம் நடந்த கேன்ஸ் திரைப்பட விழாவுல அவரால பங்கெடுத்துக்க முடியல. அக்ஷய்குமாரோட சர்ஃபரா படம் அவருக்கு ரொம்ப பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு அவரோட ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்றன் பின் ஒன்றா தோல்விகளை சந்திச்ச அக்ஷய்குமாருக்கு சர்ஃபரா படம் ரொம்ப பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இந்த படம் போன 2020வது வருஷம் அமேசான் பிரைம் OTTல வெளியான தமிழ் படமான சூரரை போற்று படத்தோட ரீமேக். நடிகர் சூர்யா நடிப்புல வெளியாகி தேசிய விருதுகளை அள்ளுனது மட்டும் இல்லாம வெற்றிகரமாவும் மக்கள் மத்தியில கமர்ஷியலான வெற்றி படமாவும் உருவான படம் தான் சூரரை போற்று. இப்போ ஹிந்தியில இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ரிவ்யூக்களை பெற்றுட்டு வரக்கூடிய வேளையில அக்ஷய்குமாருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது படக்குழுவினருக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. போன சில தினங்களாவே சோர்வா காணப்பட்ட அக்ஷய்குமாருக்கு கொரோனா தொற்று பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. அதுல அவருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவலை ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம படத்தோட ப்ரிவ்யூ அப்புறம் ப்ரமோஷன்ல கலந்துகிட்ட சூர்யா ஜோதிகா நடிகர் அக்ஷய்குமாருக்கு பக்கத்துல நின்னு போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்துல ட்ரெண்ட் ஆச்சு. இப்போ அக்ஷய்குமாருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறதால ரெண்டு பேரும் பயத்துல இருக்காங்க. குறிப்பா இவங்க வீட்டுல குழந்தைங்களும் பெரியவங்களும் இருக்கிறதால இவங்களோட அச்சம் மேலும் அதிகரிச்சிருக்கு. இதனால இவங்களுக்கும் கொரோனா பரிசோதனை நடத்தியதா சொல்லப்படுது. நடிகர் சூர்யா சுதா கொங்கரா கூட்டணியில போன 2020வது வருஷம் வெளியான சூரரை போற்று படம் இப்போ சர்ஃபரா அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியில ரீமேக் ஆயிருக்கு. இந்த படத்துல அக்ஷய்குமார், ராதிகா மதன் இவங்க எல்லாருமே லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய நிலையில சூர்யாவும் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காரு. சூர்யாவோட 2D entertainment நிறுவனம் சார்பில் சர்ஃபரா படம் திரையரங்குல இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய இந்தியன் 2 படத்தை தாண்டி இந்த படம் வெற்றி பெறுமா அப்படிங்கறத இன்னும் சில தினத்துல பார்க்க முடியும். இந்த நிலையில படத்தோட தயாரிப்பாளரும் நடிகையுமான ஜோதிகா அக்ஷய்குமாருக்கு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் சூர்யா சுதா கொங்கரா கூட்டணியில போன 2020வது வருஷம் OTTல வெளியான படம் சூரரை போற்று. இந்த படம் ரொம்ப பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்து தேசிய விருதுகளையும் குவிச்சுது. இந்த நிலையில இப்போ இந்த படம் பாலிவுட்ல அக்ஷய்குமார், ராதிகா மதன் இவங்களோட நடிப்புல ரீமேக் செய்யப்பட்டிருக்கு. படத்தை சுதா கொங்கரா தான் இயக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த படம் திரையரங்கங்கள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்தியன் 2 படத்தோட சர்ஃபரா படமும் மோதி இருக்கக்கூடிய நிலையில இந்தியன் 2 அலையில சர்ஃபரா படம் தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்துமா அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்கு.